எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னா, என்னோடய ஸ்டைலில் மரவள்ளி கிழங்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறேன். மரவள்ளி கிழங்கு உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். கருவேப்பிலை வச்சுருக்கேன். தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இனிமேல் இதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. மத்து வச்சு கிழங்கு அப்படி நச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டு தாளிச்சுக்குவோம். கருவேப்பிலை, அடுத்து சின்ன வெங்காயம்,
வேலையை கொடுத்துருங்க, நீங்க போங்க.
பச்சை மிளகாய் கொஞ்சம் போட்டுக்குவோம்.
நீங்க போங்க. எந்த ஃபேமிலி ஒண்ணுதான்.
கொஞ்சம் கிளறி கொடுத்துக்குவோம். அவ்வளோதான். அடுத்து மசிச்சு வச்சுருக்கிறதுல இந்த தாளிப்பை ஊற்றிக்குவோம்.
அவங்க என்ன வேலை
அடுத்து தேங்காய் துருவி வச்சுருக்கதை போட்டு கிளறி கிளறி விட்டுக்குவோம். என்னோடய ஸ்டைலில் மரவள்ளி கிழங்கு மசியல் தயாராகிட்டு, அதோட கொஞ்சம் கடுங்காப்பியும் மரவள்ளி கிழங்கும் சாப்பிட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மரவள்ளி கிழங்கோட மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொல்கிற மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.